ஸ்டாலின் டிஸ்சார்ஜ், ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில் வந்துட்டார், அப்போலோ ஆஸ்பத்திரியை விட்டு. இதே மாதிரி அப்போலோவில் முதல் முதல்ல எம்ஜிஆர் எண்பத்தி நாலில் அட்மிட் ஆனார். என்ன ஆச்சு? எம்ஜிஆர் அமெரிக்கா கொண்டு செல்லும் வரை ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டன் வந்து குமிஞ்சு வாசல்லே உட்காந்து அங்கேயே படுத்தான். அப்போ புரிஞ்சுக்கங்க, தலைவர்களிலே யாருக்கும் மதிப்பு இருக்கிறது. அண்ணாதுரை சாகும்போது ஆயிரக்கணக்கான பேர் மொட்டை போட்டான். அப்போ அந்த தலைவர்களுக்கு இருந்த செல்வாக்க பாருங்க. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணும்போது லட்சக்கணக்கான பேர் இருந்தான். ஜெயலலிதா அவர்கள் அட்மிட் ஆகும்போது ஆயிரக்கணக்கான பேர் வெளியிலேயே உட்கார்ந்துருந்தான். நல்லா நன்றாக யோசியுங்கள். கருணாநிதி காவேரி ஆஸ்பத்திரியில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அட்மிட் ஆகும்போது வெளியில் ஒரு தொண்டன் இல்லை. காரணம், தானாக வருவான் வரணும். இவங்க ரூபா கொடுத்து தான் கூட்டுறாங்க. ஒரு தொண்டன் வரல கருணாநிதி இருக்கும்போது. அப்போ புரிஞ்சுக்கங்க மக்கள் எப்படி, மக்களுடைய ரியாக்ஷன் என்ன. கருணாநிதிக்கே மக்களுடைய ஆதரவுங்கிறது தொண்டனுடைய ஆதரவு இல்லைங்கிறது இல்லைங்கிறது உறுதி. அந்த திமுகன்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதில் தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டாலின் உட்காந்தாரு, எத்தனை பேர் இது பண்ணா? எம்ஜிஆர் இது பண்ணும்போது எல்லா மசூதிகள், எல்லா சர்ச்சுங்க, எல்லா கோயில்கள்லையும் பூஜை நடந்தது. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது பெண்கள்லாம் நிறைய அழுதாங்க. ஸ்டாலின் இருந்ததுக்கு ஒரு தொண்டன் வந்தானா அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி? நல்லா யோசிச்சு பாருங்க. கடைசி டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு சேகர் பாபு அவங்க இவங்களெல்லாம் பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு வாசலில் வரும்போது குதிக்க வச்சாங்க. இவர்கிட்ட கேட்குறாங்க மா சுப்பிரமணிகிட்ட, எதுக்காக அவரை போய் அரசாங்க ஆஸ்பத்திரியில் சேர்க்கலை தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறீங்கன்னா, தனியார் அரசாங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்தா மற்ற நோயாளிகளுக்கெல்லாம் தொந்தரவாக இருக்குமா? ஏன் அப்போலோவில் சேர்த்தா மற்ற நோயாளிகளுக்கு தொந்தரவாக இருக்காதா? உள்ளே போகிறவங்களெல்லாம் எப்படி வடிகட்டி அனுப்புனீங்க? எல்லாத்தையும் எப்படி செக் பண்ணி அனுப்புனீங்க? எவ்வளவு அசௌகரியம் நோயாளிகளுக்கும் அவங்கள பார்க்க வந்தவங்களுக்கும். அப்போலோ ஆஸ்பத்திரியில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கான் அரசியல்வாதியே இங்கே வர வேணாம், வந்தால் எங்கள் ஆஸ்பத்திரியே நாசமாக போயிடுதுங்க. எத்தனை ரூமை ஒன்றா எடுத்தீங்க? மா சுப்பிரமணிக்கு தான் கேட்குறேன். எதுக்காக ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனீங்க? மற்ற நோயாளிகளுக்கு இது வருமா? சரிம்மா இதை வைங்க. செந்தில் பாலாஜிக்கு ஓமந்தூராரில் இருந்துட்டு எதுக்கு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போனீங்க? உங்கள் தலைமையில் அரசு ஆஸ்பத்திரியெலாம் சீரழிஞ்சு கிடக்கு, ஒழுங்கான மருந்து மருந்து இல்லை, பல விஷயங்கள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு.